அவருடைய துணைவியார் வசந்தாளாச்சி அவருடைய சதாபிஷேகம் அரணை வழிபடும் முற்றோதல் வாயிலாக மிகச் சிறப்பாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இந்த இடையிலே இந்த உணவு இடைவேளையில் நான் எழுதிய ஒரு வாழ்த்துப்பாவை அவர்கள் வாசித்து விரும்புகிறேன். இங்கே வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, முற்றோதல் கூறும் அரண் அன்பர்களே, ஆட்சியவருடைய மக்களே, மாப்பிள்ளைகளே, அவருடைய சகோதரர்களே, அவருடைய பேரர்களே, பேர்த்திகளே, எல்லோரையும் அவருடைய மகன் சொக்கலிங்கம் என்ற அவர்கள் மணி அவர்களே, எல்லோரையும் முதற்கண் வணங்கி இந்த வீட்டுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்றெல்லாம் இந்த வாழ்த்திலேயே வருகிறது. அதிலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முதலில் என்னை பற்றிய ஒரு அறிமுகம் ஒரு சின்ன வெண்பாவை சொல்லிவிட்டு இந்த ஒரு இரண்டு மூன்று பாடல்கள் பாடிவிட்டு இந்த வாழ்த்துப்பாவை வாசிப்பேன். செந்தமிழை பாடுகிற செந்தமிழி பாக்களினால் சீரளந்த என் அருமை தந்தை வடிவேலர், பேராசிரியர் மகாகவி முனைவர் அ. சிங்கார வடிவேலர் அவர்கள், கண்டலூர். தந்தை வடிவேலர், தாயார் அழகம்மை, சேய்நான் பழனியப்பன், சேர்ந்த ஊர் கண்டனூர், கோயில் இலுப்பைக்குடி. என்னுடைய கோயில் இலுப்பைக்குடி. கல்லை குடைந்தமைத்த கற்பகமே, என் நெஞ்ச கல்லில் உனதுருவை காட்டாயோ, சொல்லரிய பிள்ளையார் பட்டி பெருங்கோயில் கொண்டருளும் வள்ளால் எமை காக்கவாம். ஓராறு முகமாட ஈராறு புயமாட ஓங்கு வடிவேலும் ஆட, உச்சித குண்டலமும் கச்சித முடியாட ஒளியான சுட்டியாட, பாரான தண்டையில் பாத சிலம்பாட பணிந்திடும் பக்தராட, பன்னிரு கரமாட பணிந்த பூஷணமாட பவளவெண் குடைகளாட, தோராத மயிலாட கோழி துவஜமாட துலங்கு நீ காவியாட, தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரராட தொந்த நவ வீரராட, தாராத தவ முனிவர் தானாட நீயாடி, தாராத தவ முனிவர் தானாட நீயாடி, தமியேனின் முன்பு வருவாய். தகதகன மயிலேறி திரு நடனமாடி வரும் தணிகாசல கடவுளே, பூமேவு சண்முக விலாசமும் ஈராறு புருவமும் கிரீட முடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள் மாறி பொழியும் ஈராறு விழியும், மாமேவு செம்பவள வாய்மந்த காசமும் மாலையணியும் கழுத்தும், வாதுகேயூரமும் ஈராறு புயமும் கையில் வடிவேலும் அபயகரமும் தாமேவும் மெஞ்ஞோப வீதமணி மார்பமும் சாத்து திருவுத்தரியமும் தாமரை பாதமும் தமியனேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். கோமேவும் இந்திரன் முதல் அமரர் தொழ அவுணர் கோனுயிர் குடித்த தளவாய் கோகனகவாவி புடை சூழ் கொடுமலூர் மேவு குமரகுரு பரமுருகனே. வானோர் போற்றும் ஒளியானை வணங்கி தொழுவார் கெளியானை ஊனார் உடம்பை தைத்தானை உள்ளே உயிரும் வைத்தானை உள்ளே உயிரும் வைத்தானை தேனார் கொன்றை சடையானை திகழும் சிவனாம் விடையானை நானோ மறவேன் மறந்தாலும் நாவோ என்றும் மறவாதே நாவோ என்றும் மறவாதே. சடையார் கன்னி பிறையானை சங்க தமிழின் துறையானை மடையார் வெள்ள புனலானை மனத்தில் தோன்றும் கனலானை மனத்தில் தோன்றும் கனலானை உடையார் செல்வ செழுங்கோவை உண்மை பாலை தருமாவை கழையேன் மறவேன் மறந்தாலும் கரையும் நாவோ மறவாதே கரையும் நாவோ மறவாதே. காரிகை கற்ற சிங்காரம் கவிதை பாடும் வடிவேலன் இருக்கும் உமையம்மை நீரது போல உலகத்தை நிகழ்த்தும் தன்மை பாடுகவி கூறுவோர் கேட்போர் எல்லாரும் குறையா இன்பம் நிறைவாரே குறையா இன்பம் நிறைவாரே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியில்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனில் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாடி அறிந்துயிலுமாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.